Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான், கொஞ்சம் ஸ்டாட்ஸ் பேசலாமா? புள்ளி விவரம். ஏன் CSK vs SRH match இருக்குல்ல, வர சண்டே சாயங்காலம் 7:30 மணிக்கு சேப்பாக்கில். ஸோ அதை பற்றி நான் ப்ரிவியூலாம் பொறுமையாக வரும். இப்போ புள்ளி விவரத்தை பார்த்துருவோம். இது வரைக்கும் என்ன நடந்து தெரிஞ்சால் தான் இந்த சீசன் மட்டும் இல்லை, கடந்த 5 சீசன் ஒரு ஐடியா தெரியும் என்ன நடக்கும்ட்டுன்னு. அண்ட் எஸ்ஆர்ஹெச் இப்போ வந்து கரண்ட் 5 மேட்ச் ஜெயிச்சு 3வது பொசிஷனில் இருக்காங்க. இன்றைக்கி ஒரு மேட்ச் இருக்குது சாயங்காலம், ஆர்சிபி வர்சஸ் எஸ்ஆர்ஹெச். ஆர்சிபி இன்னும் குவாலிஃபை ஆக முடியாது. எஸ்ஆர்ஹெச் ஜெயிச்சிட்டாங்கன்னா அவங்க செகண்ட் ரேங்க் போயிடுவாங்க. தோத்தாலும் ஒன்றும் பிரச்சனை, அங்கே தான் இருப்பாங்க தேர்ட் ரேங்கில். ஏன்னா ஆர்சிபி தான் 2 பாயிண்ட் கிடைக்கும். அதுக்கப்புறம் தான் சென்னை கூட அவங்களுக்கு மேட்ச். ஸோ நெக்ஸ்ட்டு 3 டேஸில் 2 மேட்ச் இருக்குது அவங்களுக்கு. 4 டேஸில் அது வேலை வெள்ளி சனி ஞாயிறில், ஞாயிற்றுக்கிழமை தான் சிஎஸ்கே கூட. சிஎஸ்கே இப்போ வந்து 4 வின்னு ஜெயிச்சு 5வது பிளேஸில் இருக்காங்க. அண்ட் இப்போ தான் ஸ்டோனிஸோட ஆன் ஸ்லாட் நடந்தது முந்தா நேற்று, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். லக்னோ சூப்பர் ஜெயிண்ட் ஜெயிச்சது, 100 அடிச்சார் பாருங்கள். அண்ட் ஆல்ரெடி எஸ்ஆர்ஹெச் கிட்ட வேறு 6 விக்கெட்டில் தோற்றுருக்கோம். ஃபஸ்ட்டு மேட்ச் ஹைதராபாத்தில் நடந்தது. அந்த மேட்ச்சில் வந்து 165 தான் சிஎஸ்கே அடித்தாங்க. அதில் ஹையஸ்ட் ஸ்கோர் டூபே 45, யாரும் 50 அடிக்கல. அவர் 4th நம்பரில் வந்தார். அவர் தூக்கி இப்போ 5th நம்பரில் போட்டாங்க. 12th 12 ஓவருக்கு அப்புறம் தான் வராரு. ஸோ இதெல்லாம் அவங்க சார்ட் அவுட் பண்ணோம். வெறும் டியூவே ப்ளேம் பண்ணிட்டு இருந்தால் டியூ வரும் தெரியும் எங்களுக்கு 2 நாளானா, அப்புறம் எதுக்கு 2 ஸ்பின்னரை யூஸ் பண்ணணும்? சிவம் டூபே போடலாமா? ஏன் சிவம் டூபே போட மாட்டாரு? அவங்க போடல. மார்க்கஸ் ஸ்டோனிஸ் மாதிரி தான் டேரில் மிச்சல், சிவம் டூபே. சரி, டேரில் மிச்சல் கொடுக்கல, சிவம் டூபே ட்ரை பண்ணிருக்கலாமே. எல்லாருக்கும் தான் 18-20 ரன் உழுவுதா. அது சிவம் டூபே ஒரு 5-6 விக்கெட் எடுத்தாருன்னா ஒரு வேர்ல்டு கப் கண்டென்டராக வேறு ஆகிடுவார். பேட்டிங்கை பற்றி கவலைப்பட வேணாம். இப்போ ஹார்திகா டூபே அது வேறு சோஷியல் மீடியாவில் ஓடிட்டு இருக்கு. எனிவே அதை பற்றி நான் பொறுமையாக அப்புறம் பேசுவோம். அண்ட் இன்னும் நிறைய ப்ரிவியூவில் நிறைய பேசுகிறேன் இது விஷயமா. டியூவெல்லாம் ப்ளேம் பண்ணக்கூடாது, என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு. ஸ்டாட்ஸை கடை கடைன்னு பார்த்துருவோம். இது வரைக்கும் 20 மேட்ச் விளையாடிருக்காங்க சிஎஸ்கே அண்ட் எஸ்ஆர்ஹெச். சென்னை தான் டாமினேஷன், 14 மேட்ச் ஜெயிச்சிருக்காங்க. எஸ்ஆர்ஹெச் 6 தான். சென்னையோட ஹையஸ்ட் 223, lowest 132 against SRH. எஸ்ஆர்ஹெச்சோட highest 192, lowest 134. Right, கடந்த 6 மேட்ச் என்ன ஆச்சுன்னு பார்ப்போம். 2021லேருந்து இந்த 4 வருஷத்தில் இந்த சீசனில் ஒரு மேட்ச் ஆல்ரெடி தோத்துடும் 6 விக்கெட்டில். போன வருஷம் ஒரே ஒரு மேட்ச் தான் நடந்தது ரெண்டு பேருக்கும். சிஎஸ்கே ஜெயிச்சிட்டாங்க 7 விக்கெட்டில். 2022ல் 2 மேட்ச் நடந்து ஆளுக்கு ஒன்று ஜெயிச்சாங்க. எஸ்ஆர்ஹெச் ஒரு 8 விக்கெட்லேயே சிஎஸ்கே 13 ரனில் ஜெயிச்சாங்க. 2021ல் தான் கிளியர் டாமினன்ஸ், 2 மேட்சுமே சிஎஸ்கே ஜெயிச்சது. 1/7 wickets and 1/6 wicket 2022ல். Last 6 மேட்ச்சில் ரெக்கார்டு பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே 4 எஸ்ஆர்ஹெச் 2 ஜெயிச்சிருக்காங்க. எனிவே இது ஜஸ்ட்டு ஞாபகப்படுத்துறது தான். Current form is very very important. உங்களுக்கு தெரியும் அவங்க எல்லாமே 277 287 அடிக்கிறாங்க. அவங்க டிராவிஸ் ஹெட் ஆகட்டும், மார்க்ரம் ஆகட்டும், Abhishek Sharma, Heinrich Klaasen, you name it. அது ப்ரிவில் அகெயின் நிறைய பேசுகிறேன். இது வரைக்கும் ஜாஸ்தி ரன் யார் எடுத்திருக்கா சிஎஸ்கே எதிராக எஸ்ஆர்ஹெச்னா கேன் வில்லியம்ஸ் தான். அவர் இப்போ எங்கள் டீமில் இல்லை, பட் ரெக்கார்ட் சைஸ் தான் 417 ரன் அடிச்சிருக்காரு சிஎஸ்கேக்கு எதிராக எஸ்ஆர்ஹெச் சார்பில்.
எம்எஸ் தோனி தான் CSK சார்பில் 362 ரன் அடிச்சிருக்காரு எஸ்ஆர்ஹெச்சுக்கு எதிராக. ஸோ போலிங்னு வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட் விக்கெட் வந்து ராஷித் கான் 10 விக்கெட் எடுத்தார் எஸ்ஆர்ஹெச் விளையாடும் போது அகைன் CSK. இப்போ அவர் குஜராத் டைட்டன் போயிட்டார், உங்களுக்கு தெரியும். கரண்ட்டாக விளையாடுற புவனேஸ்வர் குமாரும் 10 விக்கெட் எடுத்திருக்காரு, எஸ்ஆர்ஹெச்சில் இருக்கார். சென்னைக்கு பார்த்தீங்கன்னா டேவன் பிராவோ தான் 18 விக்கெட் எடுத்திருக்காரு எஸ்ஆர்ஹெச்க்கு எதிராக. அவர் இப்போ போலிங் கோச் ஆகிட்டார், ரிட்டையர் ஆகிட்டார். ஆனால் கரண்ட் பிளேயர் தீபக் சார் 10 விக்கெட் எடுத்து வச்சிருக்காரு. ஸோ அவர் 10 பேர் அவுட் பண்ணியிருக்காரு எஸ்ஆர்ஹெச். ஸோ இதுதான் இப்போதைக்குள்ள ஸ்டாட்ஸ் புள்ளி வரும். ஆனால் given day anybody can beat anyone, you play sensibly and right decision இருக்கணும், ரைட் டீம் காம்போசிஷன் இருக்கணும். கோச்செல்லாம் என்ன பண்ணுறாங்க உட்காந்துட்டு கிவ் the right indication. சும்மா எடுத்தோன்ற பேருக்கு ஆள் ரெண்டு ரெண்டு ஓவர், தீபக் சார் 2 ஓவர், ஜடேஜா 2 ஓவர், I don't know. Anyway, so உங்க நீங்களும் நீங்கள் நிறைய பேர் அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்க. நிறைய பேர் சொன்னீங்க டியூ இருக்குது, என்ன பண்ணால் ஏன் விளையாட வச்சுங்க இப்போ டியூ இருக்குது? நான் டேக் ஒன் மோர் பேட்ஸ்மேன், இல்லைன்னா அங்கரேக்கர் இருக்கார், போலிங்கில் சிமர்ஜித் இருந்தார், யாராவது யூஸ் பண்ணியிருக்கலாமே. ஒரு நேரம் கூட போட்டிருந்தார், இப்போ சொலாங்கியை யூஸ் பண்ணியிருக்கலாம். இருக்கிற மொயின் அலி இவரு ஜடேஜாவே அவங்க புல் கோட்டை போடுறதில்ல சென்னையில். இன்னொரு ஸ்பின்னர் எங்கேருந்து கொண்டு வருவாங்க? கொண்டு வந்து அவருக்கு எங்கேருந்து போலிங் கொடுக்க போகிறாங்க? இவங்க நம்ம ஸ்பின்னர் அடி விடுவாங்கன்னா ஃபாஸ்ட் பாலர் தான் பெஸ்ட். அந்த ஃபாஸ்ட் பாலர் தான் 3 ஓவரில் 53 முஸ்தபிசுர் ரஹ்மானுக்கு. You have seen that calculative risk எடுத்து அடிச்சார் அந்த மார்க்கஸ் ஸ்டோனிஸ். யாருக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும் எந்த போலருக்கு பத்திரானா கொடுத்தாங்க ரெஸ்பெக்ட், கம்மி ரன்னு தான். பாக்கி எல்லாரும் விட்டு வைக்கலையா. ஸோ கொஞ்சம் சேஞ்ச் ஆஃப் பேஸ் கொண்டு வந்திருக்காங்க. சிவம் டூபேயோ டேரன் மிச்சலோ. சிவம் டூபே விக்கெட் எடுத்தால் கண்டிப்பாக வேர்ல்ட் கப்புக்கு அவர் தான் போகணும். ஸோ அதுவே ஒரு நேர் போட்டார், அதனால தான் சார் போலிங் கொடுக்கல, ஹார்திக் பாண்டியா போகணும்னு. ஒப்பீனியன் டிஃபர்ஸ், ஒரு ஃபேனோட ஒப்பீனியன் சொல்கிறேன். போன வீடியோவில் இருக்கும் பாருங்கள் அந்த கமெண்ட்டில். எனிவே அப்டேட் பண்ணிட்டேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஏதாவது ஸ்டாட்ஸ் விட்டுப்பட்டு இருந்தால் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறோம், வியூஸ் தெரிஞ்சுக்கிறோம். ப்ரிவியூ வெரி சூன் வரும். அண்ட் ஹார்திக் பாண்டியா பற்றி 2 வீடியோ போட்டிருக்கோம் இன்றைக்கி, பார்க்காதவங்க போய் பார்த்துருங்க. அவ்வளோதான். பொறுமை பார்த்ததுக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.